ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. இந்த மலையாள மாந்திரிக முறை வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வெளியெல்லாம் போகும்போது பார்த்துருப்போம், ஒரு கிளாஸு, அதுல தண்ணி ஊற்றி அதுமே அதுக்குள்ள ஒரு நாரங்காய், அதாவது எலுமிச்சம்பழம், எலுமிச்சங்காய் இல்லையா, அதை போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ அது வந்து எதுக்கு போடுறாங்க, இல்லைன்னா எப்படி போடணும், அதை பத்தி நீங்க யோசனை பண்ணியிருக்கீங்களா? இது வந்து இந்த வியாபாரம் நடக்கிறதுக்காக போடுறது. ஆனா இது யாரோ செய்யறத பார்த்து, ஒரு ஆள் செய்யறத பார்த்து நம்ம அப்படி கண்டினியூவா செய்துட்டு இருக்காங்க. அப்ப அது எதுக்கு பண்ணுது, எப்படி பண்ணுது, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தண்ணியில தான் இது போட்டிருப்பாங்க இல்லையா? நான் இந்த நாரங்காயை போட்டிருக்கிறது தண்ணியில தான் போட்டிருப்பாங்க. இந்த தண்ணியோட பிரத்யேகதை என்னன்னா, அந்த பஞ்சபூதங்கள்ல இப்போ அக்னியை எடுத்துக்கோங்க. அக்னி வந்து எல்லா பொருட்களையும் சுத்தம் பண்ணும். ஆனா சுத்தம் பண்ணா நமக்கு அது திருப்பி கிடைக்காது. இப்போ ஒரு சட்டையை சுத்தம் பண்ணோம்னா என்ன நல்லா எரியிற தீயில தூக்கி போட்டா போதும், அது சுத்தமாயிரும். ஆனா மீதி இருக்காது, சரிங்களா? ஆனா தண்ணியோட ஒரு இது என்னன்னா, நம்ம ஒரு பொருளை சுத்தம் பண்ண கொடுத்தா அந்த பொருளை சுத்தமாக்கும், ஆனா சுயம், அதாவது தன்னைத்தானே அழுக்காயிரும். இப்போ ஒரு தண்ணியில நம்ம ஒரு சட்டையவே துவைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த அழுக்கு எல்லாம் அந்த தண்ணி எடுத்துட்டு அந்த எதை சுத்தம் பண்ணமோ அதை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதுதான் தண்ணியோட ஒரு மதிப்புன்னு நம்ம சொல்லலாம். அப்ப அது மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணிக்குள்ள போகும்போது அந்த எலுமிச்சங்காயை சுத்தம் பண்ணிட்டு, அதாவது அந்த நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துட்டு தண்ணி இழுத்து எடுத்துட்டு அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை, அந்த வசீகரண சக்தியை அந்த எலுமிச்சங்காய் வச்சிருக்குங்கிறதான் அதோடைய அடிப்படை. அதுக்குதான் இந்த தண்ணியில ஊத்தி வைக்கிறது. அது வந்து டெய்லி அந்த தண்ணியை மாத்தி நல்ல புது நல்ல எலுமிச்சம்பழம் தான் அதுல வைக்கணும். அது வைக்கும்போது ஒரு பெரிய கிளாஸ், அதுல எலுமிச்சம்பழம், அது கீழே ஒரு பட்டு, சின்ன பட்டு துணி விரிச்சு அதுல போடுறதுதான் நல்லது. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பட்டு துணிக்கு அடியில சில வேறு ஜனாகர்ஷண வேர் எல்லாம் வச்சு இந்த பட்டு துணிக்கு அடியில வச்சு அது மேலதான் இந்த கிளாஸை வச்சு எலுமிச்சம்பழம் போட்டு பண்றாங்க. ஆனா இந்த எலுமிச்சம்பழம் போடும்போது தெரியறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஜனாகர்ஷண மந்திரத்தை ஒரு இருபத்தோரு தடவை ஜெபிச்சு அதுக்கு ஒரு கற்பூரம் காணிச்சிட்டு தான் இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த தண்ணியில போடுவாங்க. அது தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடையில இருந்து அப்படியே வாங்கி அப்படியே போட்டுக்குவாங்க. அப்படி இல்லை, இந்த எலுமிச்சம்பழம் வாங்கி நம்ம நல்லபடியா இந்த மந்திரத்தை ஜன ஆகர்ஷண மந்திரம், இந்த மந்திரம் ஜெபிச்சு ஜனாகர்ஷணம் ஏது ஜனாகர்ஷண மந்திரம் வேணாலும் ஜபிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா வியாபார வசியமாக கூடிய மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரங்களை நீங்க ஜெபம் பண்ணிட்டு அந்த எலுமிச்சை மரத்தை ஒரு இருபத்தொரு தடவை நீங்க ஜெபிச்சா போதும். காலையில வந்து நீங்க இப்ப கடை திறக்கிறதோ இல்லைன்னா வீட்டுல கூட வைக்கல, அது வந்து ஒரு ஆகர்ஷணம் தான், பாசிட்டிவ் எனர்ஜி தான். தனம் பணம் காசு நம்மளை தேடி வரணும், நம்ம வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக வீட்டுல கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா கடைகள், வியாபாரம், இந்த பிசினஸ் அதுக்கெல்லாம் தான் இது இப்படி வச்சு வராங்க, சரிங்களா? அப்போ நான் அதுக்கான மந்திரம் நான் சொல்லி கொடுக்குறேன். அப்ப அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க குளிச்சு சுத்தமா தான் நீங்க பண்ணணும், நீங்க சுத்தமா இருக்கணும். ஏன்னா அந்த தேவதை அந்த ஒரு அனுகிரகம் அந்த எலுமிச்சம்பழத்துல கொடுக்குதுங்கிற எண்ணம் உங்களுக்கு வேணும். இந்த நான் கொடுக்குற மந்திரத்தை இருபத்தோரு தடவை நீங்க அந்த மந்திரத்தை சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த தண்ணியில நீங்க போட்டு வைங்க வீட்டுல. வேணா அந்த அதை கூட ரெண்டு முல்லைப்பூ கூட அந்த அந்த தண்ணியில போட்டுக்கலாம், தப்பு கிடையாது, சரிங்களா? அந்த மந்திரம் நான் சொல்றேன். இந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை போடுங்க. இந்த வசீகரண சக்தியை, ஆகர்ஷண சக்தியை அந்த எலுமிச்சம்பழம் உருவாக்கும். அங்க வந்து பணம் வந்து கும்மி குமியும், அப்படிதான் அதோட கணக்கு. அந்த மந்திரத்தை நான் சொல்றேன். இந்த கோயில்ல கூட சிலவங்க அந்த எலுமிச்சம்பழத்தை ஜெபம் பண்ணிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அது கூட நம்ம அப்படி போட்டு வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த கோயில்ல இருந்து ஜெபம் பண்ணி அந்த பூஜை பண்ற சாமி கொடுக்கும்போது அவங்ககிட்ட சொல்லுங்க இந்த கடை, அப்ப அந்த கடையோட பேர் நல்ல ஒரு அர்ச்சனை மாதிரி பண்ணிட்டு அதை கொடுப்பாங்க. அதுவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறது தான். நம்ம கோயில்ல நிறைய பேர் இதை வந்து வாங்கிட்டு போவாங்க, எலுமிச்சம்பழம் கனி ஜெபிச்சு கொடுங்கன்னு. அப்ப நம்மளும் அதே மாதிரி தண்ணியில போடுறாங்க, நம்மளும் ஜெபம் பண்ணி கொடுக்குறோம். இந்த வந்து டெய்லி மாத்த முடிஞ்சா நீங்க ஜெபம் பண்ணி மாத்தலாம். அப்படி முடியறது இல்லைன்னா ஒரு நாலு நாளைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு கூடுதல் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். அந்த தண்ணி மாத்துங்க. எலுமிச்சம்பழத்தை ஒரு நாலு நாளைக்கு கூட முடிஞ்சா மாத்தலாம். டெய்லி மாத்துறது நல்லது. ஆனா போடும்போது கண்டிப்பா இந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணுங்க. நான் அந்த மந்திரத்தை கீழே கொடுக்குறேன். இந்த மந்திரம் இவ்வளவுதான். ஓம் ஹ்ரீம் சர்வலோக பிரியங்கரி தன தானிய சமிர்தீம் மேம் தேஹி ததாபய ஸ்வாஹா. நல்லா கேட்டுக்கோங்க. ஓம் ஹ்ரீம் சர்வலோக பிரியங்கரி தன தானிய சமிர்தீம் மேம் தேஹி ததாபய ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இதை நான் எழுதி கொடுத்தா அது தவறா வந்துடும், அதனால எழுதுறது இல்லை. நீங்க மெதுவா கேட்டு புரிஞ்சு அதை ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க. இருபத்தோரு தடவை நீங்க அந்த எலுமிச்சம்பழத்தை கையில வச்சு ஜெபிச்சுட்டு அதை தண்ணியில நீங்க போட்டுருங்க. சரியா? ரொம்ப நன்றி நேயர்களே. உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணலாம். இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு பிடித்திருந்தா ஷேர் பண்ணலாம். அடுத்த வீடியோ பதிவுல நம்ம பார்ப்போம்.